ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த பதிவினை கேட்டுக்கொள் தங்கமே. நாளை பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கு. நம்பி கேள், நம்பினால் மட்டும் கேள் தங்கமே. என் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படப் போகிறாய். செல்வமே, உன்னை மனிதன் கைவிடலாம், இந்த வாராகித்தாய் நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க இந்த வாராகி தாயின் கைகள் உள்ளது தங்கமே. எழுந்து வா. அருமையான விடியலாக விடிந்துள்ளது என்று. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க உன் வாராகி தாய் நான் வருவேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கையோடு நகர பழகு கண்மணியே. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் நாளை வந்து சேரப்போகிறது. அதனால் தான் கூறினேன், பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்று. இப்போது நீ நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நடந்தது நல்லது என்றாலும் சரி, கெட்டது என்றாலும் சரி, நினைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? கடந்தது கடந்ததாகவே இருக்கணும். நிகழ்காலத்தை பற்றி தான் நீ யோசிக்கணும். எதிர்காலத்தை பற்றி யோசிக்க கூட தேவையில்லை. நிகழ்காலத்தை சரியாக நீ நடத்தினால் எதிர்காலம் தன்னை போல் முற்றிலுமாக நல்லதாகவே நடந்துவிடும் தங்கமே. இனி உனக்கு நடப்பது நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி தாய் நான் உனக்காகவே இருக்கிறேன். யாரும் உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. அதனால் உனக்கு எந்தவித மாற்றமும் ஏற்படாது. உனக்கு ஏற்றம்தான் இருக்கும், ஆனால் அவர்களுக்கோ ஏமாற்றம்தான் இருக்கும். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்து கொண்டிருக்கிறது. உன் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கப் போகிறது. அதை இந்த வாராகி தாய் நிறைவேற்றி வைப்பேன். உள்ளது எதுவோ அது உன் வாராகி தாய் கொடுத்தது என்ற மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது உன் வாராகி தாய் இனிமேல் கொடுக்கப் போகிறாள் என்று நம்பு. இந்த வாராகியின் ஆசியுடன் நாளைய விடியல் உனக்கு அருமையாக இருக்கும். பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்கிறேன். இன்றைய விடியல் உனக்கு இனிமையான விடியலாக இருந்ததால் தான் இந்த பதிவை உன் கண்களில் பார்த்தாய், கேட்டாய்.
நிராகரிப்புகளை மட்டும் கண்டு நெஞ்சம் உடையாதே. வளமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. நாளை அது ஆரம்பமாகிவிடும். நீ யாரை தேடுகிறாயோ அவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். போதும் நீ கஷ்டப்பட்டது. உனக்கு இனி அதிர்ஷ்டம்தான். பிரச்சனையை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். நீ நினைத்தது அனைத்தும் முற்றிலுமாக நடக்கப் போகிறது. நீ எதற்காக காத்திருந்தாயோ, நீ எதற்காக பொறுமையாக காத்திருந்தாயோ அந்த நாட்கள் அனைத்தும் முடிவடைந்து அதற்குரிய வெற்றிகரமான பலனாக தீர்வாக உனக்கு கிடைக்கப் போகிறது. இப்போது உனக்கு புது நம்பிக்கை பிறந்து விட்டதா? உன் அழுகுரலும் புலம்பலும் பார்த்து இந்த வாராகி தாய் மனம் நொந்து விட்டேன் தங்கமே. நான் அதிர்ஷ்டத்தை தருகிறேன். நான் பெரும் மகிழ்ச்சி ஒன்றை தருகிறேன். மிகப்பெரிய மங்கள செய்தியை எதிர்பார்த்தவர்களுக்கும் கொண்டு வருகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் நல்ல தீர்வே கிடைக்கும். விரைவில் உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறத. நான் அதை நடத்தி வைப்பேன். உனக்கு பணக்கஷ்டம் வராது. உன் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் நாளையே உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. இன்றோடு நீ பட்ட கஷ்டங்கள் முடிவரப் போகிறது. உனக்கு இனி பொற்காலம்தான் தங்கமே. உன் வாழ்க்கை போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாகத்தான் இருந்தது. அதையும் தாண்டி முறியடித்து வந்து விட்டாய். அதனால் தான் சொல்கிறேன், நாளை உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று அதன் பலனாக கிடைக்கப் போகிறது என்று. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் பிரச்சனை. அதையெல்லாம் தாண்டி செல்லத்தான் வேண்டும். அதை தடுப்பது எப்படி, அதை எதிர்கொள்வது எப்படி என்று யோசித்து செயல்பட்டு அதை முறியடிக்க வேண்டும் தங்கமே. இதுவரை தோல்விகளை மட்டுமே கலங்கிக் கொண்டிருந்த உனக்கு உன் வாராகி தாய் அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்தது இதுதானே. இனி தடையின்றி திருமணம் நடக்கும். இனி நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து வியக்கப் போகிறாய். நாளை நீ கண் விழித்து எழும்போதே நல்ல செய்திதான் கேட்பாய். என் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த வாராகி தாய் நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கப் போகிறேன். படியேறி வந்துவிட்டேன், வாக்கு தவற மாட்டேன். நீ படும் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகட்டும். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது, தட்டிவிட்டு விடாதே. நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாகப் போகிறது. என் மீது நீ கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் ஆனந்தத்தை தரச் செய்யப் போகிறது. பார், நாளை முதல் பார், நல்லதாக நடக்கும். அதற்கான அறிகுறிகள் இன்று முழுவதும் உனக்கு கிடைக்க தோணிடும் தங்கமே, நடக்கத் தொடங்கிவிடும். உன் வாராகித்தாய் உனக்காகவே இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க இந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன் தங்கமே. குழப்பம் வேண்டாம். தீர்வு என் கையில் தான் உள்ளது. நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் கிடைக்கும். நான் உன்னை ஒரு கவசம் போல் காத்திட்டு உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு தரப்போகிறேன். இதையெல்லாம் நீ ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும். உன் வாராகித்தாய் அதை பார்த்து மகிழ்ச்சி அடையணும். அழகான வாழ்க்கையில் அன்பை மட்டும் பகிர்ந்து கொள் தங்கமே. உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். உன் முன்னேற்றத்தை இனி யாராலும் தடுக்க முடியாது. இன்றைய நாள் துவங்கும் போதே இது நமக்கு நல்ல நாள் என்று தொடங்கித்தான் பாரேன். உனக்கு அன்றே அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்தப் போகிறார்கள். பார்த்து கொண்டே இரு. இந்த வாராகித்தாய் சொல்வது நிச்சயமாக நடக்கும். எது உனக்கு தேவையானதோ அதை உன் கையிலும் உன்னிடம் கிடைக்குமாறு செய்வேன். உன் தேவை என்னன்னு எனக்கு தெரியுமே. உன் வளர்ச்சியை இனி உன் விரோதிகள் கூட தடுக்க முடியாது. உனக்கு தேவையான திட்டம் முழுவதும் என் கையில் உள்ளது. அத்திட்டங்கள் முழுவதும் நிறைவேற்றுவேன். உன் பணப்பிரச்சனை தீர்ந்து கடன் தொல்லையை விட்டு விலகச் செய்வேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சுகமாத்தான் அமையும். தடைபட்ட சுபகாரியம் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஒவ்வொருவருக்கும் எதெல்லாம் தடைபட்டதோ அதெல்லாம் நிவர்த்தி செய்து தருகிறேன். சந்தோஷம் தானே? துணிந்து இரு தங்கமே, துணிந்து நில். வெற்றிதான் உனக்கு. நீ மென்மேலும் முன்னேறி சிறப்பாக வாழப்போகும் என் பிள்ளையை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.